வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு நாள்லயே உச்சநீதிமன்றத்தில் ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. அதை ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். டெல்லி லிக்கர் ஸ்கேமில் சிபிஐனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் வந்து இருக்காரு. ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு வந்து போட்டிருக்காரு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிபிஐ தரப்பு பதிலை வந்து கேட்கிற வரைக்கும் எங்களால் வந்து இடைக்கால ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த கேஸை ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் இப்போ வந்து கிடைக்கல. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுடைய கேஸை பற்றி பார்க்கலாம். சவுக்கு சங்கர் மீது மறுபடியும் குண்டாஸ் வந்து வழக்கு வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து நடந்துக்கு இருக்கு. பாஜக, நாம் தமிழர் கட்சியெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்தில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் குண்டாஸ்ல வந்து போட்டது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தான் சொன்னாங்க. சமீபத்தில் தான் குண்டாஸை வந்து ரத்து பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அவர் மீது குண்டாஸ்ல வந்து கைது வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தமிழக அரசியலில் எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணிக்கிருக்காங்களா. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் தரப்பு என்ன பண்றாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் என் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்ய மனு வந்து போட்டிருக்காரு. அந்த மனு மீதான விசாரணை வந்து நடந்திருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது குறித்து தமிழக அரசாங்கம் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் மீது ஆக்ஷன் எடுக்க இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சவுக்கு சங்கர் மீது எந்த ஒரு ஆக்ஷனோ, புதுசாக கேஸு இது மாதிரியெல்லாம் இனிமேல் வந்து பதிவு செய்யக்கூடாது, இடைக்கால தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ வந்து குண்டர் சட்டத்தில் வந்து கைது பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்திலேயே சவுக்கு சங்கர் மேல்முறையீடு பண்ணலாம், அதுக்கு அனுமதியும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது பாயிண்ட் நம்பர் 2. மூணாவது என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸுங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் இன்னைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு திமுகவினர் ரொம்ப நம்பிக்கையோட வந்து இருந்தாங்க. நிறைய பேர்லாம் வெடி கூட வாங்கி வச்சிருப்பாங்க போல, ஜாமீன் கிடைச்சா வெடியை வச்சு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வந்து இருந்திருக்காங்க. இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மணிஷ் சிசோடியா இருக்காரு பார்த்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு பிறகு மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வந்து சமீபத்தில் கிடைச்சிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களும் ஒரு வருஷத்துக்கு மேல வந்து சிறையில் இருக்காரு. அப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நிபந்தனை ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுகவினர் நினைச்சிட்டு இருந்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து நடந்துச்சு. அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுக்கு வந்து அந்த மனு மீது பதிலளிக்க எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து கேட்டிருக்காங்க. இதன் எதிரொலியாக இப்போ உச்சநீதிமன்றம் மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது இன்னைக்கு திமுகவினருக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கே ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு திமுகவினர் பெருத்த நம்பிக்கையோடு இருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய செக் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா, udhayanithi stalin அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக வந்து பேசினார் பார்த்தீங்களா.
பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு இடத்துல போடப்பட்ட எல்லா கேஸையும் ஒன்றாக சேர்த்து ஒரே இடத்துல வந்து நடந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கேஸ் விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்துக்கு இந்த கேஸை வந்து மாற்ற முடியாது, வேணா கர்நாடகாவுடைய தலைநகர் பெங்களூருக்கு இந்த கேஸை வேணா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் ஆர்டராக பிறப்பிக்கல, சும்மா ஒரு கருத்து வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி இன்னைக்கு ஒரு நாள்லயே ஏகப்பட்ட கேசஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கார்த்திக் சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸ் உடைய எம்பி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கர் அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து கைது செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கருத்து வந்து தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் நேற்று கூட சொன்னேன்ல, ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணாரு. அந்த வீடியோவில் ராகுல் காந்தி அவர்கள் கார்த்தி சிதம்பரம் அவர்களை கண்டுக்கவே இல்லை, ராகுல் காந்திக்கு யாரை எங்க வைக்கணும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் பதிவு வந்து போட்டிருந்தாரு. இதுல இருந்த திமுக கார்த்தி சிதம்பரம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு காண்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் திமுக தப்பு பண்ணாலும் அதை பேச வந்து தயங்கக்கூடாது, அதை பத்தி போல்டா பேசணும், அப்பதான் காங்கிரஸ் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பேசிக்கிருக்காரு. ஸோ அதன் காரணமாக திமுகவினர் கார்த்தி சிதம்பரம் மீது பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்காங்க, கடுப்பில் இருக்காங்க. இப்போ வந்து கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கரை வந்து குண்டாஸ்ல வந்து கைது செய்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சமீபத்தில் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி பொறுப்பேற்ற உடனேயே என்ன சொன்னார் தெரியுமா? ரவுடிகளுக்கு புரியும் பாஷையில வந்து பதில் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் முன் வச்சிருந்தாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கூடிய விரைவாக தமிழக அரசாங்கம் காவல்துறைக்கு, தமிழக காவல்துறைக்கு புரியக்கூடிய பாஷையில நீதிமன்றம் பதில் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கறிஞர் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அவருடைய பேட்டியும் சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.